கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உங்கள் யாவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிதான வல்லமையான பெரிதான நாமத்தினால நாங்கள் வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஒரு உண்மையை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். நாம் ஆசீர்வாதமாக, மகிழ்ச்சியாக, வெற்றியாளர்களாக மாற வேண்டுமானால் பரிசுத்த வேதாகமம் நமக்கு ஒரு ரகசியத்தை சொல்லுகிறது. அது என்னவென்று சொன்னால், முதல் காரியம், நாம் பாவத்தை விட்டு விலகி இருக்க வேண்டும். பாவத்தை தவிர்த்து உண்மையாய் வாழக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். இதுதான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு மிகப்பெரிய ரகசியம். ஒருவேளை நீங்கள் என்ன, எது பாவம், எப்படி அறிவது என்று ஒருவேளை நீங்கள் கேட்பீர்களானால், அதற்கு ஆண்டவர் மற்றொரு குறிப்பை நமக்கு கொடுக்கிறார். அதுதான் பரிசுத்த வேதாகமத்தை நாம் அனுதின தியானமாக மாற்றி அதன் மூலமாக ஆண்டவர் நமக்கு உணர்த்துகிறதான எல்லா அவலட்சணங்களையும் நாம் நீக்கி வாழ்வதற்கு உதவியாக இருக்கும். இதைதான் சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள் நமக்கு வெளிப்படுத்துகிறது. எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, இதை நாம் அறிந்து இதன்படி நாம் செய்ய முயலும்போது நிச்சயமாக நாம் வெற்றியாளர்களாக, அநேகருக்கு ஆசீர்வாதமாக நாம் வாழ முடியும் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன்.